டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. என்ன அந்த உத்தரவுனா, இப்ப நாம வந்து ஒரு வாகனம் எடுக்கிறோம்னா அதை ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாக அங்க இருக்கக்கூடிய ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் என்று சொல்லக்கூடிய ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போயிட்டு நாம நம்மளுடைய வாகனத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், பதிவு செய்யணும். அதற்கு பின்பாக நம்பர் பிளேட்லேருந்து எல்லாமே வரும். அதுக்கு நாம என்ன பண்ணுவோம்னா, அதிகாலையிலே போயிட்டு அவங்க ஒரு டைமிங் ஷெட்யூல் கொடுப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஈவினிங் ஆகிடும் நம்மளுடைய அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஒர்க்கை முடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ என்ன உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்கன்னா, உங்களுடைய ஓன் பர்பஸ் வெஹிக்கிளாக இருக்குல்ல, உங்களுடைய சுய தேவைக்கு உங்களுடைய தேவைக்கு எடுக்கிறீங்கல்ல, வாகனமாக இருக்கட்டும் காராக இருக்கட்டும், இதற்கெல்லாம் நீங்கள் இதுக்கு மேற்பட்டு ஆர்டிஓவுக்கு போக தேவையில்ல, ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போக தேவையில்ல. எஞ்சி இருக்கக்கூடிய, அதாவது ஃபார் அன் எக்ஸாம்பிள் சொல்ல அப்படின்னாக்க கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்குதுல்ல, ரெண்டட் வெஹிக்கிள், கமர்ஷியல் வெஹிக்கிள்லாம் இருக்குது இல்லையா, அவங்க மட்டும் தான் வணிகம் சார்ந்து மேற்கொள்ளக்கூடியவர்கள், பள்ளிக்கூடத்துக்கும் இதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடிய வாகனங்களுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக எடுத்துட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் போதும். மீதம் இருக்கக்கூடியவங்க யாரும் பண்ண தேவையில்ல. சரி, யாரும் பண்ண தேவையில்லைன்னா எங்கே கிடைக்கும், நான் ஒரு பைக் எடுக்கிறேன், எனக்கான ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் எங்கே வந்து நான் பண்ணணும் அப்படின்னாக்க, உங்களுடைய ஷோரூம்லேயே நீங்கள் எங்கே வண்டி எடுக்கிறீங்களோ உங்களுடைய ஷோரூம்லேயே நீங்கள் உங்களுடைய தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்சி புக்லேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதுக்கு மேற்பட்டு யாருமே, அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வணிகத்துக்கு சார்ந்து இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஆர்டிஓ ஆஃபீஸ் போகணும். ஓன் பர்பஸ் சுய தேவைக்கு எடுக்கக்கூடியவர்கள் இனி ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போக தேவையில்லைன்ற நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்பது இன்றிலிருந்து அமலாகிறது. எனவே இதை அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.